எல்லாருக்கும் வணக்கங்க. கரூரில் டிசம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி டிஆர்வி மஹாலில் ஆயுர்வேத மேளா எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. அதில் வந்து கவிதான்னு வந்து ஒருத்தவங்க மில்லட்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம லைன் இல்லைங்களா, நம்ம போகாமல் எப்படி, நம்மளை அன்போடு கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நானும் இன்றைக்கி போயிட்டு வந்தேன். அவங்க வந்து ரொம்ப வெரைட்டிஸில் வந்து, அதாவது சிறுதானியத்தில் பொரிவிலங்கா உருண்டை, கருப்பு கவுனி அரிசியில் எள்ளு உருண்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பஞ்சசக்தி உருண்டைன்னு ஒன்று செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நானும் வந்து ஒன்று ரெண்டு உருண்டைகளை டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டு வந்தேன். அந்த பொருள் விலங்கா உருண்டை, அதாவது நம்ம பொரி விலங்கா உருண்டைன்னு சொல்கிறோம், அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. அது சாப்பிட்டா ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அதையே வந்து ரொம்ப சாஃப்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பியூர் தேன் வச்சுருந்தாங்க. அப்புறம் லேகியம் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருந்துச்சுங்க. அப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியலைங்க. ஆனாலும் வந்து ஒன்று ரெண்டு நான் அப்படியே பார்த்துட்டு தான் வந்தேன். அதில் ஒரு நல்ல விஷயம் இருந்தது என்னென்னா, சுகருக்கு வந்து இது சாப்பிட்டா போதும், டேப்லெட்ஸோ மெடிசனோ எதுவுமே எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னாங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். சகோதரி கவிதா வந்து இந்த மில்லட்லேயே வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ங்க. அதுவும் வந்து சுகர் சேர்க்காம நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, கருப்பட்டி இந்த மாதிரி போட்டு தான் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நம்ம என்ன ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னு கேட்குறோமோ அந்த மாதிரியும், எனக்கு கம்பில் வேணும்னா கம்பில், சோளம் வேணும்னா சோளம், ராகியில் வேணும்னா ராகி, இந்த மாதிரியெல்லாம் உருண்டைகள் கூட அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நட்ஸ் பால்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். வாங்க, இப்போ அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க இப்போ நான் போய் பார்த்துட்டு வந்ததை உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள்.
கரூரில் டிஆர்பி மஹாலில் தான் நடந்துச்சுங்க. நம்ம போனப்போ நலன் உணவகத்தில் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அங்கே மூலிகை பாரம்பரிய சிறுதானிய உணவுகள் தான் நிறைய வச்சுருந்தாங்க. கவிதா அவங்க ஸ்டாலுக்கு போனோம். அவங்க நம்மளை அன் அன்போடு வரவேற்றாங்க. டிஸ்பிளேக்கெல்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி உருண்டை வகைகள், தேன், பொடி வெரைட்டிஸ் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க பண்ணின சிறுதானிய உருண்டைகள், எனர்ஜி பால்ஸு, நட்ஸ் பால்ஸு, அப்புறமா பாருங்கள் கருப்பு கவுனி அரிசியில் கூட பண்ணியிருந்தாங்க. எள்ளு உருண்டை பண்ணியிருந்தாங்க. நிறைய உருண்டை வகைகள் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கவர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த பொரிவிலங்காய் உருண்டையில் பூங்கார் அரிசி, தூயமல்லி, காட்டு யானம், இன்னும் சிவப்பரிசி எல்லாமே போட்டு ரொம்ப சுத்தமான முறையில் இதில் வந்து கருப்பட்டி இல்லைன்னா வந்து அவங்க பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எக்ஸ்போவில் ரொம்ப க்ரௌடாக இருந்ததால் அவங்க பேசினதை என்னால் டைரெக்டாக கொடுக்க முடியலங்க. அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். இந்த பொரிவிலங்காய் உருண்டையை அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க நமக்கு. நான் வந்து கேட்டேன் சுகர் போட்டிருக்கீங்களான்னு. எதுலேயுமே சுகர் சேர்க்கறது இல்லைங்க. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி தான் சேர்க்குறேன் அப்படின்னாங்க. அப்படியே சாப்பிடும்போதே வாயில் வச்சோடனே கரைஞ்சிதுங்க. பொரிவிலங்காய் உருண்டைன்னு சொன்னால் நம்பவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அடுத்ததான் எள்ளு உருண்டையை எடுத்து காட்டினாங்க. இந்த எள்ளு உருண்டையில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னாங்கன்னா, எள்ளு வந்து எந்த மருந்துமே இல்லாமல் விளையிற இடத்துலேருந்து, அதாவது ஆர்கானிக்காக விளைவிக்கிற இடத்துல தான் நாங்கள் வாங்குகிறோம். அரியலூர்லேருந்து இதை வாங்கிக்கிறோம். இதில் தான் நாங்கள் வந்து எள்ளு உருண்டை செய்கிறோன்னு சொன்னாங்க. இதுலேயுமே வந்து கருப்பட்டி சேர்த்து செய்கிறதா சொன்னாங்க. அதையுமே வந்து அன்போடு டேஸ்ட் பண்ண சொன்னாங்க. நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணோங்க. அந்த எள்ளு கருப்பட்டி மணத்தோட ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உருண்டைகள் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. கொலுவுக்கு வாங்குறாங்க, வளைகாப்புக்கு வாங்குறாங்க, குழந்தைங்க பிறந்த நாளுக்கெல்லாமே கூட இந்த மாதிரி உருண்டை வாங்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கில் நாங்கள் வந்து பேக் பண்ணியும் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கிடையில் கவிதா அவங்க ஸ்டாலுக்கு கஸ்டமர் வர்றாங்க. இப்போ அவங்களையுமே கவனிக்கிறாங்க. பக்கத்தில் நிற்கிறவங்க யாருன்னு நம்ம கேட்டோம். அவங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டும் வந்து ஒரு டாக்டர் தாங்க. அவங்க வந்து கேரளாக்காரங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து கவிதாவுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஒரு பாட்டிலில் பொடி வச்சுருந்தாங்க. அதை நம்ம என்னன்னு கேட்டோம். வேப்பங்கட்டி பொடி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கூட வேப்ப இலை பொடி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அதை டேஸ்ட் பண்ண சொன்னாங்க. சரி, நானுமே அதை கொஞ்சம் வெறுவாயிலே டேஸ்ட் பண்ணேங்க. என்னது வேப்பிலை பொடின்னு சொல்கிறீங்க, கசக்கவே இல்லையே அப்படின்னு கேட்டேன். இது வந்து வேப்பிலை கிடையாது, வேப்பங்கட்டி பேர். ஆனால் வந்து நார்த்த இலை பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அஜீரணத்துக்கெல்லாம் அருமருந்து, சாப்பிட்டுக்கலாம், சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அங்காய பொடியும் இவங்கக்கிட்ட இருந்துச்சுங்க. பேருக்கால லேகியம், சளி லேகியம், திரிகடுக லேகியம் இது எல்லாமே அவங்க தயாரிக்கிறதா சொன்னாங்க. எல்லாருமே வந்து இதை வாங்கிக்கிறதாகவும் சொன்னாங்க. சளி இருக்கும்போது இந்த லேகியம்லாம் சாப்பிட்டா நல்ல குணம் தெரியுதுங்கிற தகவலும் நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. அடுத்ததாக பியூர் தேன் நெல்லி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரிஜினலான தேனில் நாங்கள் இந்த நெல்லிக்காயை ஊற வச்சு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுமே அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இவங்கக்கிட்ட மருத்துவ குணமுள்ள பொடி வகைகள் இருந்துச்சுங்க. ஓமவல்லி பொடி, துத்தி இலை பொடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஓமவல்லி பொடி சளிக்கு ஒரு அருமருந்துன்னு சொல்லாங்க. அதே மாதிரி துத்தி இலை பொடி வந்து மூலத்துக்கு சாப்பிட்டா உடனே குணமாகுங்க.
கவிதாவுக்கு ரொம்ப நல்லா கூட இருந்தே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களோட ஃப்ரெண்டு. அவங்களே நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்க ஒரு டாக்டர் தாங்க. அவங்க பேர் சசிகலாங்க. அவங்களும் நம்மளை பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நம்ம வந்து வீடியோ எடுத்ததை. ரொம்ப நல்ல காரியம் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் நீங்கள் நல்லா தெரியப்படுத்துங்க அப்படின்ட்டு நம்மளை என்கரேஜ் பண்ணாங்க. எந்த ஒரு வேலையுமே நம்ம ஆத்மார்த்தமாக செஞ்சால் அது வந்து ரொம்ப நல்லா வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் கவிதா வந்து அவங்க பண்ணுற அவ்வளோ உருண்டைகளையுமே வந்து ரொம்ப சிரத்தையோடு செஞ்சு இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக கொண்டு வந்து டிஸ்பிளேக்காக வச்சுருந்தாங்க.
அருஞ்சுவை சிறுதானிய களஞ்சியம் அப்படிங்கிற பேரில் இவங்களோட ப்ராடக்ட்ஸை இவங்க சேல் பண்ணிட்டு வராங்க. இவங்கக்கிட்ட கஞ்சி மாவு வகைகள், அப்புறம் இந்த மாதிரி ஹெல்த்தியான உருண்டை வகைகள்ங்க, பஞ்சசக்தி உருண்டை, கேழ்வரகு உருண்டை, காட்டுக்கம்பு, கருப்பு உளுந்து உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை, பொருள் விலங்கா உருண்டை, கொள்ளு உருண்டை, கருப்பு கவுனி உருண்டை, பாசி பயிறு உருண்டை. அப்புறம் இவங்கக்கிட்ட எனர்ஜி பால்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. நட்ஸ்லாம் வந்து நல்லா உருண்டை பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்குறாங்க. லேகியத்துலேயுமே ஜீரண லேகியம், பேறுகால லேகியம், சளி லேகியம் இந்த மாதிரி எல்லாமே தயாரிக்கிறாங்க. தேன் கூட இவங்கக்கிட்ட ரொம்ப சுத்தமான தேன் கிடைக்குதுங்க. எல்லா பூவிலேருந்து கலெக்ட் ஆகிற சுத்தமான தேன் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிற தகவலையும் நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. பியூர் தேன் வேணுங்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எது நீங்கள் வேணும்னு கேட்டாலுமே அவங்க வந்து அனுப்பி விட்ருவாங்க உங்களுக்கு. அவங்களோட அட்ரஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. அப்புறம் இந்த உருண்டை வகைகள்லாம் நமக்கு வந்து செய்கிறதுக்கு டைம் இருக்காது. அந்த மாதிரி டைம் இல்லாதவங்க இவங்கக்கிட்ட இந்த சத்தான உருண்டை வகைகள்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இந்த உருண்டைகள் எல்லாமே நீங்கள் நம்பி வாங்கலாங்க. அவங்க சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில் தான் இந்த உருண்டைகள் எல்லாமே தயாரிக்கிறாங்க. இதுக்கு இடையிலேயே நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளை பார்த்துட்டு ரொம்ப அன்போடு பேசினாங்க. இவங்க வந்து பாளையத்தில் இருக்கிறதா சொன்னாங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அவங்க ஒன்று விடாமல் பார்ப்பேன் அப்படிங்கிறதையும் சந்தோஷமாக ஷேர் பண்ணாங்க. இதுக்கிடையில் எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு அமுதா, அமுதாவுக்கு வந்து அவங்க கவிதா அக்கா முறை வேணும், அவங்க வந்திருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து மஞ்சு, இவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க தான். இவங்க வந்து இவங்களோட உருண்டைகள்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களையுமே பார்த்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே கவிதா வர்ற கஸ்டமரையும் வந்து அட்டன் பண்ணிக்கிறாங்க. இதுக்கடையில் அமுதா வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அமுதா வந்து எங்கள் பொண்ணோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, அடிக்கடி வீட்டுக்கெலாம் வருவாங்க. அப்புறமா அவங்க சொன்னாங்க, அந்த பொரிவிலங்கா உருண்டை, எனர்ஜி பால்ஸு இதெல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. நானும் இதெல்லாம் முன்னாடி இருந்தே சாப்பிட்டு பார்த்துருக்கேன்ப்பா, நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நானும் சொல்லிகிட்டு இருந்தேன். கரூரில் இந்த மாதிரி மில்லட்ஸ் உருண்டையெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு கூட நான் வந்து கவிதாவை சொல்லி விட்டுருக்கேன். அவங்களாமே வாங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அவங்க கவிதா சகோதரியுமே கடைசியாக ஒரு உருண்டை எடுத்து நம்மக்கிட்ட அதை சாப்பிட்டு பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நான் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு ஃபீட்பேக் சொல்கிறேன்னு சொன்னேங்க. எல்லா உருண்டைகளுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம சாப்பிட்ற ஒரு திருப்தி கிடைக்கிது. ஆனால் வந்து ஒரு மாதிரி மத மதப்பாக இல்லை. அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மத மதப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியே இல்லை. ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் கவிதா அவங்க ஸ்டாலுக்கு வந்துட்டு அமுதாவையும் சந்தித்து பேசிட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் விடைபெற்று வந்தாங்க. கவிதா அவங்க ஸ்டால்லேருந்து நம்ம வெளியில் வந்தோம். சகோதரர் ஸ்காட் தங்கவேல் நம்மளை பார்த்துட்டு அன்போடு பேசினாங்க. ஸ்ரீலஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமிகள் வந்திருக்கிறதாவும் அவங்கள நமக்கு அறிமுகப்படுத்தியும் வச்சாங்க.
சகோதரர் ஸ்காட் தங்கவேலு எங்கே பார்த்தாலும் அந்நியாரேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ரொம்ப அன்போடு பேசுவாங்க. இந்த நிகழ்வில் சுவாமிகளை சந்தித்தது திருப்தியாக இருந்துச்சுங்க. அப்புறம் அப்படியே நம்ம வெளியில் வந்தப்போ எங்கள் வீட்டில் அவருக்கு தெரிஞ்சவருங்க, நீங்கள் Sarasus Samayal தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு சொன்னேன். உங்களை வீடியோலெல்லாம் பார்த்துருக்கேன், உங்கள் வீட்டில் அவரையுமே நல்லா தெரியும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் பேசிட்டு அப்படியே நம்ம வந்தோங்க. அப்படியே ஒவ்வொரு ஸ்டாலாக நம்ம அப்படியே பார்த்துட்டே வந்தோம். இதில் வந்து எசகா நீரிழிவுக்கான மூலிகை நிவாரணம், அதாவது ஹெர்பல் ரெமெடி ஃபார் டயபிட்டிஸு, அவங்களுக்கு வந்து ஒரு டானிக் மாதிரி இருக்குது, சிரப் மாதிரி இருக்குது, அதை குடித்தா வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிற தகவலை நமக்கு தெரிவித்தாங்க. இதெல்லாம் வந்து எந்த ப்ரமோஷனும் கிடையாதுங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம், நாலு பேருக்கு தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ அந்த தகவல் எல்லாத்தையுமே விரிவாக கேட்டுட்டு வந்தேன். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கி சொன்னாங்க.
தலையில் இருக்க பொடுகு சுத்தமாக போகிறதுக்காக ஒரு ஆயில் வச்சுருக்கிறதாவும் அதை போட்டால் சுத்தமாக நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொன்னாங்க. மேலும் கூடுதல் தகவல் வேணுங்கிறவங்க இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க.
ஆயுர்வேத மேளாவில் வந்து நம்ம வந்து ஃபுல் எக்ஸ்போவையும் பார்க்கணுன்னு ஆசை தாங்க. ஆனால் வந்து மணி ரெண்டாயிருச்சு, பசியும் ஆயிடுச்சு. அதனால் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நல்லா உணவகத்தில் அப்பையும் சேல் நடந்துட்டு தான் இருந்துச்சுங்க. என்னடா திடீர்னு எக்ஸ்போவில் இந்த மாதிரி ஆர்ட்டெல்லாம் வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சகோதரி அருஞ்சுவை சிறுதானிய களஞ்சியம் கவிதா தான் வந்து இது எல்லாமே வந்து ரொம்ப லைக் பண்ணி ஒரு இன்வால்மெண்ட்டோடு இதையெல்லாம் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து அவங்க யூகே போயிருந்தப்ப அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன், இதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரியுமே வந்து அவங்க தேவைப்படுறவங்களுக்கு ஆர்டருக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற தகவலும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. சகோதரி கவிதா கிட்ட நான் கிளம்பும்போது ஒரு லிட்ரு தேனும் வாங்கிட்டு வந்தேங்க. தேன் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த சிறுதானிய உருண்டைகள், சத்தான சுவையான உருண்டைகள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கவிதாவை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவங்களோட நம்பர் இப்போ நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அவங்களோட அட்ரஸும் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.